This video sponsor by School of Business Organisation Private Limited. ஷார்ட்டாக சொல்லணும்னா SBO. வீட்டில் இருந்தே வேலை பார்த்து சம்பாதிக்க ஆசையா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நார்மலாக நம்ம சாப்பிட்றத விட ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து டம்ளரில் அளந்து காட்டுறேன் பாருங்கள். 2 டம்ளரும் ஒரு முக்கால் டம்ளரும் வந்துச்சு. கிலோ கணக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1/2 கிலோ 500 கிராம் இருக்கும். பாருங்கள், ஒரு முக்கால் டம்ளர் வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ அது அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம இந்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்குள்ளே அது ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் ஊற்றும் போது பாத்திரத்துலேருந்து புகை வரணும், அந்தளவுக்கு பாத்திரம் ஹீட்டாக இருக்கணும். இப்போ நான் வெங்காயம் வந்து 4 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். பச்சை மிளகா நல்லா குழஞ்சி வந்துடும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தயிர் சேர்த்துக்கணும்னா 1 கப்பு தயிர், பாக்கெட்னா 10 ரூபா பாக்கெட் போதும். சேர்த்து இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ இதில் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு எல்லாமே. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கணும். நான் 1 டீஸ்பூன் வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்கலை. பட்டை கிராம்பு வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. ஒன்லி இது மட்டும்தான். இப்போ இதில் நம்ம கறியை சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மசாலாவில் இந்த சிக்கன் வந்து நல்லா வேகணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். லைட்டாக அந்த சிக்கனில் உப்பு பிடிக்கணும், அதுக்காக தான் இப்போ சேர்த்துருக்கேன். நமக்கு தேவைப்பட்டால் கடைசியில் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இந்த தக்காளியோட அந்த ஜூஸ் வந்து இந்த சிக்கனில் இறங்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தக்காளி எல்லாமே குழஞ்சி வந்து வெந்து வந்திருக்குன்ட்டு. தக்காளி போட்டதே தெரியலை, நல்லா மசிஞ்சிருச்சு. சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் டம்ளர் அளவுக்கு 2 டம்ளரும் ஒரு 3/4 டம்ளரும் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 4.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும்.
4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது மூடி போட்டு இதை நல்லா கொதி வர்ற அளவுக்கு வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அப்படி லைட்டாக கலந்து விட்டுக்கிடுங்க. பாருங்க, அரிசியும் அந்த தண்ணியும் நல்லா ஈக்குவலாக வந்துருச்சு. இப்போ நம்ம தம் போடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி அதுக்கு மேலே தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சு ஒரு வெயிட் மட்டும் வச்சுக்கிடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்படி ஒரு 10 நிமிஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெயிட் இப்போ தான் எடுக்கிறேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த ரைஸும் சிக்கனும் வெந்து வந்திருக்குன்னு பாருங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சீரக சம்பா அரிசியில் அடியிலையும் பிடிச்சிருக்காது. லைட்டாக மெதுவாக இப்படி கிளறி விடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு Subscribe பண்ணிக்கோங்க. Thank you friends.